இந்த மனுஷன் எங்க இருக்கான்னு தெரியல, போய் பார்க்கணும். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவளை வேற வீட்டுக்கு அனுப்பணுன்ற எண்ணம் இந்த ஆள் மனசுல இல்ல போல இருக்கு. ஒரே ஜாலியா அலையிறது தான் இந்த ஆளுக்கு வேலையா போச்சு. என்னங்க என்னங்க எங்க இருக்கிறீங்க?
என்னம்மா சொல்லு, எதுக்கு கூப்பிட்ட?
ஆ உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டா குலோப்ஜாம் செஞ்சு வச்சிருக்கேன், அதுக்கு தான் உங்களை சாப்பிட கூப்பிடுறேன்.
அப்படியா? தோ இப்ப வந்துடுறேன்.
இப்படி பொறுப்பு இல்லாம இருக்காதுங்க. உங்களுக்கும் வயசாயிருச்சு, எனக்கும் வயசாயிருச்சு. நமக்கு வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவளுக்கு இளையவனை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவனுக்கு ஒரு குழந்தை வந்துச்சு. இன்னும் இவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா ஊர்ல இருக்கிறவங்க பார்த்தா என்னெல்லாம் பேசுவாங்க. நமக்கு மூஞ்சிக்கு முன்னாடி பேசுவாங்க, முதுகுக்கு பின்னாடி வேற ஒண்ணு பேசுவாங்க. இந்த பேச்செல்லாம் நமக்கு தேவையா? சீக்கிரம் ஒரு புரோக்கர் கிட்ட அவ போட்டோவை கொடுத்து ஏதாவது மாப்பிள்ளை வரன் கிடைச்சிச்சுன்னா சீக்கிரம் ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுப்போம்.
நானும் அதை பத்தி யோசிச்சுட்டு தாம்மா இருக்கேன். எனக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்க மாட்டேங்குது. என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா என்ன?
ஆனா உங்களை பார்த்தா அப்படி தெரியல. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற எண்ணத்துல நீங்க இருக்கிற மாதிரியே தெரியல. நீங்க சாப்பிடுற தூங்குற இந்த மாதிரி எண்ணத்துலதான் நீங்க இருக்கீங்க. பொறுப்பா எதையும் நீங்க செய்யவே மாட்டேங்கிறீங்க.
இல்லம்மா, நான் இப்போ கூட புரோக்கர் கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு தான் இருந்தேன். நல்ல வரன் கிடைச்சிச்சுன்னா என் பொண்ணுக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து கொடு அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தேன். அவரும் நல்ல வரன் இருக்கு, நான் கொண்டுட்டு வந்து தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா? சரி சரி, அந்த புரோக்கருக்கு நீங்க இன்னொரு தடவை ஃபோன் பண்ணி நல்ல வரன் இருந்துச்சுன்னா கொண்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் வேற ஏதாவது ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கலன்னு அவரை கொண்டு போய் அதை கொடுத்துறாம.
சரிம்மா, இன்னொரு தடவை அவருக்கு சாயந்தரம் போல கால் பண்ணி சொல்லிடுறேன். நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுனாதான் எனக்கும் நிம்மதியா இருக்கும்.
ஆமாங்க, நமக்கு வேற வயசாயிருச்சு. இவளை நம்ம வீட்லயே வச்சிருக்க முடியாது. நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியா இருக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. அப்புறம் நம்ம காலத்துக்கு நம்மளை யாரு பார்ப்பாங்க, அது ஒண்ணு இருக்கு.
ஆமாம்மா, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா பொண்ணு வீட்டுல போய் நம்ம இருக்க முடியாது. நம்ம பையன் வீட்டுலதான் நம்ம இருக்கணும். நம்ம மருமகளுக்கு என்ன குறை? அவன் நல்லா தானே நம்மளை பார்த்துட்டு இருக்கா.
ஆமா ஆமா, உங்க மருமகள் நல்லா தான் பார்த்துட்டு இருக்கா. நீங்க அவளை விட்டு கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அவ என்னெல்லாம் பண்றான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சரி, அதை விடு. இப்போ முதல்ல நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் முடியறத பத்தி யோசிக்கலாம். மாப்பிள்ளையை கேட்டு வர வச்சு அவளுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்போம்.
சரிங்க, நீங்க ஒரு பக்கம் பாருங்க, நான் ஒரு பக்கம் பாக்குறேன். அதுக்கப்புறம் அவன் தம்பி வரட்டும், அவ தம்பிக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லுவோம். அப்புறம் அவன் நம்ம சொல்லலேன்னு நினைச்சு ரொம்ப கோவப்படுவான். ஏ தங்கம், தங்கம், தங்கம் எங்க இருக்க தங்கம்?
என்னம்மா, எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டு இருக்க?
தங்கம், உங்க அக்காவுக்கு கல்யாணத்துக்கு ஏதாவது மாப்பிள்ளை கிடைச்சா சொல்லுடா. நல்ல ஒரு இடத்துல பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம்.
என்னம்மா, ரெண்டு வருஷமா அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு மாப்பிள்ளையும் அவளுக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றா. இனி எங்க போய் மாப்பிள்ளை தேடுறதுக்கு?
அப்படி சொல்லாதம்மா, உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நீ ஒரு குடும்பமா இருக்க. அவ உனக்கு மூத்தவ இல்லையா? அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்ல.
நான் வேண்டாம்னா சொல்றேன். அவளுக்கு ரெண்டு வருஷமா நானும் மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்கேன். அவ வர்ற மாப்பிள்ளையுக்குலாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றா. நீ ஒண்ணு பண்ணு, உன் மகட்ட போய் கேளு. அவளுக்கு வேற யாரையாவது பிடிச்சிருக்கான்னு கேளு. அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா அவளுக்கு அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுப்போம்.
அப்படிலாம் அவளுக்கு யாரையும் பிடிக்காதுப்பா. அவ நம்ம சொல்ற பையனை தான் கல்யாணம் பண்ணுவா, வேற யாரையும் அவ கல்யாணம் பண்ண மாட்டா.
நீ அப்படி சொல்ற, அவ மனசுல என்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியணும் இல்லம்மா. அதனால நீ அவகிட்ட போய் கேளு.
சரிப்பா, அது இருக்கட்டும். நான் அதை அவகிட்ட அப்புறமா கேட்டுக்கிறேன். நீ என்ன சொல்ற அதை ஃபர்ஸ்ட் சொல்லு.
சரிம்மா, நீங்களும் சொல்றீங்க, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். சரி, கடைசியா இப்பவும் நான் மாப்பிள்ளை பாக்குறேன், நான் சொல்லி வைக்கிறேன். நான் தெரிஞ்ச இடத்துல எல்லாம் மாப்பிள்ளை இருக்காங்களான்னு கேட்டுதான் வச்சிருக்கேன். திருப்பியும் நான் கேட்கறேன். கேட்டு ஒரு நல்ல வரன் கிடைச்சா அவளை கல்யாணம் பண்ணி கொடுப்போம்.
கல்யாண செலவும் நீ தான்ப்பா பார்க்கணும். அதுக்கப்புறம் கடைசி நேரத்துல கல்யாண செலவுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நீ சொல்லக்கூடாது.
சரிம்மா, கல்யாண செலவு நான் பாத்துக்கிறேன். என்னதான் இருந்தாலும் அவ எனக்கு அக்கா தானே. அவளுக்கு கல்யாணத்தை நான் பார்க்காம வேற யாரும் பார்க்க போறா? பாக்குறேம்மா, அவளுக்கு வர மாப்பிள்ளைய மட்டும் பிடிச்சிருக்கா என்னன்னு மட்டும் சொல்லு. எல்லா நேரமும் வர மாப்பிள்ளைய ஃபுல்லாவோ பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றா. அப்போ அவ மனசுல என்ன ஒரு எண்ணம் இருக்குதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. முதல்ல நீ அதை கேட்டு முதல்ல விசாரிச்சு வை.
ஆ சரிப்பா, நான் விசாரிச்சு வைக்கிறேன்.
என்னங்க உங்க அம்மா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? ரெண்டு பேரும் குசு குசு குசுன்னு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தீங்க. என்ன பேசிட்டு இருந்தீங்க? என்னை பத்தி ஏதாவது குறை எதுவும் சொல்லி வச்சுட்டாங்களா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல. உன்னை பத்தி குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு? அக்கா கல்யாணத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ அப்படியா? உங்க அக்காவுக்கு எல்லா இடத்துலயும் மாப்பிள்ளை பார்க்க தான் செய்றீங்க, ஒரு இடத்துலயும் அமைய மாட்டேங்குது. வர மாப்பிள்ளையும் உங்க அக்கா வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாங்க. எந்த அளவுக்காக காத்துட்டு இருக்காங்கன்னு தெரியல.
பாப்போம், அவளுக்கு நானும் ரெண்டு வருஷமா மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்கேன். வர மாப்பிள்ளையும் அவன் வேண்டாம் வேண்டாம் தான் சொல்றா. அவளுக்கு என்ன மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு அவளே இன்னொரு தடவை பார்த்து சொல்லட்டும்.
பாருங்க பாருங்க, சீக்கிரம் பார்த்துட்டு அவளை அனுப்பி விட பாருங்க.
பார்க்கதான் செய்யணும், வேற என்ன செய்ய? எனக்கு அக்காவை பிறந்துட்டால நான் தான் பார்த்து கொடுக்கணும்.
பாருங்க பாருங்க, பார்த்து சீக்கிரம் அவளை இந்த வீட்டுல இருந்து அனுப்ப பாருங்க. அவளோட எனக்கு பெரிய டார்ச்சரா தான் இருக்கு. உங்க அம்மா ஒரு பக்கம் டார்ச்சர் பண்றாங்கன்னா அவ ஒரு பக்கம் இருந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு கல்யாணம் முடியலன்னு ஒரு வருத்தம் கூட கிடையாது. அவ ரொம்ப ஜாலியா தான் அலைஞ்சிட்டு இருக்கா. அவ வேலைக்கு போக வர வீட்டுல திங்க தூங்க இதான் அவளுக்கு வேலையா இருக்கு. அவளுக்கு எங்க கவலை இருக்கு? ஒரு கவலையும் கிடையாது. எவனாவது வந்து அவளுக்கு மூணு முடிச்சு போட்டுட்டு போக மாட்டான்னு தான் எனக்கு இருக்கு.
உனக்கு அவளை குறை சொல்லலைன்னா உனக்கு தூக்கம் வராது. போ, கிச்சன்ல ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அதை போய் பாரு. நீயும் எங்க அம்மாவும் மாத்தி மாத்தி என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காதீங்க. எங்க அக்காவுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். போய் நீ உன் வேலையை பாரு.
உடனே டார்ச்சர்னு சொல்லிடுவான். இது விளங்காத போறவன். இவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது என்னோட தப்பா போச்சு. இந்த காலத்துல நல்லது சொன்னாலும் கெட்டதா தான் நினைக்கிறாங்க. என்ன பண்ண, நம்ம யாருக்கும் நல்லது நினைக்க கூடாது. நல்லது நினைச்சாலே நமக்கும் கஷ்டம் தான் வந்து சேரும். நான் என்ன இப்ப தப்பா சொல்லிட்டேன்? அவங்க அக்காவுக்கு சீக்கிரம் ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தானே சொன்னேன். இதுல என்ன தப்பா இருக்கு? அவங்க அக்காவுக்கு கல்யாணம் முடியல அப்படின்னு ஒரு வருத்தமே கிடையாது. அவ ஜாலியா வேலைக்கு போறா, வாரா, சாப்பிடறா, தூங்குறா. இருக்க குறைக்கு என்னையும் போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. அதனால அவ இன்னொரு வீட்டுக்கு போனாதான் என் வழி என்னன்னு அவளுக்கும் புரியும். அதை தான் நான் அப்படி சொன்னேன். இந்த குடும்பம் எப்படியும் போயிட்டு போதும், நமக்கு என்ன, நம்ம வாழ உண்டு நம்ம உண்டு இருப்போம். நம்ம சோறாக்கி கொடுத்தா அவங்க தின்னுவாங்க, நல்லா தூங்குவாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்க. நம்ம இருந்து காலத்துக்கு இந்த வீட்டுல கஞ்சி காய்ச்சி கொடுக்குறத நமக்கு வேலையா போச்சு.
அப்பா, இப்பதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கு. ரிலாக்ஸா இருக்கு. கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுப்போம். வந்ததுல இருந்து அம்மாவும் மருமகளும் அவங்கவுங்க புராணத்தை பாடிட்டு போயிட்டாங்க. இனி அடுத்து நான் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும்.